பட்டறைக்கு வந்தாச்சுங்க. பட்டறைக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டியை நிப்பாட்டிட்டேன். காலையில் தான் இப்போ எலக்ட்ரிஷியன் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போயிட்டாராமா. காலையில் ஒரு ஏழு எட்டு மணி அந்த ரேஞ்சில் வந்து வேலை செய்யறதுக்கு வருவாங்க. காலையில் இன்ஜின் ஆயிலும் செக் பண்ணிவிட்டு நல்லா இருக்குதா இல்லைன்னு சொல்லி பார்த்துட்டு மாற்றணும். பார்ப்போம். வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கிறேன். சாப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு பசி வேறு ஒரு பக்கம். ஏன்னா நான் சாப்பிட்டு தான் வந்திருப்பேன். சரி மெக்கானிக் இரு எலக்ட்ரிஷியன் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நேராக வந்துட்டேன். வாங்க போய் சாப்பிட்டு வந்துட்டு திருப்தியாக தூங்கணும். மதியம் வெயிலில் கூட நல்லா திருப்தியாக தூங்கிட்டேன். நைட்டு என்ன நிலைன்னு சொல்லி தெரியல, பார்ப்போம். டீ குடிச்சிட்டு வந்து இன்ஜின் ஆயில் பார்த்திங்கன்னா செக் பண்ணியாச்சு. இன்ஜின் ஆயில் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இந்த லோக்கு மேலே கொஞ்சம் இருக்குது, இன்னும் ஒரு ஒரு லிட்ரு ஊற்ற வேண்டியது வரும். அது இல்லாமல் இன்ஜின் ஆயில் வந்து கொஞ்சம் சர்வீஸ் பண்ணுறது எத்தனை நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு கிலோமீட்டர் எழுதி வச்சது மிஸ் ஆகிடுச்சு. அது மெக்கானிக் வந்த பிறகு பார்த்துட்டு இன்ஜின் ஆயில் மாற்ற சொன்னாங்கன்னா இன்ஜின் ஆயில் மாற்றிக்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். இன்னும் வேலை கிடக்குது இல்லை, ஏன்னா செல்ஃபு இன்னும் அது சரியாக பார்க்கல. இன்னும் சரியாக பார்க்கலன்றதோடு இன்னும் மெக்கானிக் வரல. வந்தாங்கன்னா தான் பார்ப்பாங்க. சரி பார்ப்போம். பார்த்துட்டு இன்றைக்கி என்ன நிலவரம்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கி இங்கேயே மதியம் ஆயிடுச்சுன்னா இன்றைக்கி லோடு ஏற்றுறது கொஞ்சம் டவுட்டு தான். கொஞ்சம் குயிக்காக வேலை முடிச்சு கொடுத்துட்டாங்கன்னா இன்றைக்கி போகணும். கிளர்ச்சி கீழ் கெட்டு மாற்றணும். ஏன்னா மைலேஜ் ட்ராப் ஆகுது, அதனால் வந்து கீழ் கிட்டு மாற்றணும் அப்படின்னாங்க. சரி மாற்றுங்கன்னு சொல்லியிருக்கு. காலையிலே இந்த வண்டி பார்த்திங்கன்னா இழுத்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. பார்க்கலாம், எலக்ட்ரிஷியன் வரட்டும். திறந்து ரெடியாக வைப்போம். இது பச்சை கலரில் இருக்குதா? சரி லைட் போட்டு பார்க்கலாம். ஏங்க சார்ஜ் தான் இல்லையாட்டங்க. சார்ஜ் இருந்துச்சுன்னா பச்சை கலரில் இருக்கும் அது. நம்ம வண்டியுடைய பேட்ரி பார்த்திங்கன்னா சார்ஜ் வந்து செல்ஃப் எடுக்கலை. என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தா சார்ஜ் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இதில் பச்சை கலரில் இருந்தால் மட்டும்தான் சார்ஜ் இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். இது ஒயிட் கலரில் இருக்குது.
பேட்டரியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மிஷினை வச்சு அண்ணன் செக் பண்ணிகிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த மிஷினில் ஒரு பேட்டரியில் சார்ஜ் கம்மியாக இருக்கிறது கண்டுபிடிச்சிட்டாரு. சரிங்க நண்பர்களே, அடுத்த ப்ராசஸ் பார்ப்போம்.
வேகம்லாம் குறைச்சா தான் இது பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
இது கழட்டணும்.
ம் ஆமாம்.
சரி பாருங்க, போயிட்டு அப்புறம் கூட போயிட்டு வாங்க.
ம் சரி. கிளர்ச்சி கீழ் கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கழட்டிட்டார். அடுத்து புதுசு வந்து வாங்கிட்டு வரதுக்கு ஒருத்தர் போயிருக்காரு. வாங்கிட்டு வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதை மாட்டுவாங்க. கிளர்ச்சி கிட்டு பார்த்தீங்கன்னா இதுதாங்க, பழசு போயிடுச்சு, இது கழட்டியாச்சுங்க. நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டு போட்டால் உடனுக்குடனே பீஸ் போய்கிட்டே இருந்துச்சு. என்ன பிரச்சனைன்னா ஹெட்லைட்டில் இருக்கக்கூடிய அந்த சின்ன பல்பு வந்து அது கழண்டி இரும்பில் டச் ஆகிட்டு இருந்தது. பின்னாடி சைடு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டார். இப்போது லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடியது மட்டும் பார்க்கணும். அதை திறந்தால் தான் தெரியும் எந்த பல்ப் என்ன ஆயிருக்குன்னு சொல்லி தெரியல. அந்த பார்க்கிங் லைட்டு தான் வந்து உறையுதுன்னு நினைக்கிறேன் இரும்பில்.
இங்கே தாங்கினதுனால தான் பீஸ் போய்கிட்டே இருந்திருக்கு.
பார்த்தீங்களா? கிளர்ச்சி கிட்டு பார்த்தீங்கன்னா புதுசு நம்ம வண்டிக்கு வந்துருச்சுங்க. இதுதாங்க வாங்கிட்டு வந்தது. பின்னாடி அந்த கலர் கலராக எரியக்கூடிய லைட்டில் ஒரு லைட் வந்து உடஞ்சிருச்சுங்க. அந்த லைட் பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கி மாட்டிட்டோம். சிகப்பு கலரில் வாங்கி மாட்டியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, புதுசுங்க இது. அந்த பவர் சப்ளை கம்மியான பேட்டரியை கழட்டிட்டு இவர் ஒரு பேட்டரியை வச்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஸ்டார்ட் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தார். ஏன்னா பேட்டரி ஏதாவது டவுன் ஆகுதா என்னன்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக அடிக்கடி ஸ்டார்ட் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தார். கொஞ்ச நேரம் கழித்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரெண்டு மூணு வாட்டி ஆஃப் பண்ணி ஆன் பண்ண பிறகு ஆஃப் பண்ணிட்டார் வண்டி. வண்டி
ஃபுல்லாகிடுச்சு.
ஆயில் இறங்கல. ஆ
இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் கம்மியாக இருந்தது. அதை ஊற்றிக்கிட்டு கிளட்ச்சு கிட்டு கீழ் கிட்டு பார்த்தீங்கன்னா அது புதுசாகவே போட்டுட்டோம். அதனால் கூட வண்டி வந்து இழுவை ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு லிட்டர் ஊற்றிக்கிட்டு கிளட்ச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டப்பா ஆயில் வாங்கி ஊற்றணும். இப்போ பேட்ரி மட்டும் பார்த்துக்கிட்டு கிளம்புற மாதிரி இருக்கும்.
ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்ஜின் ஆயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளச்சு அதெல்லாம் கீழ்கிட்டு அதெல்லாம் மாற்றிட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வீல் வண்டி எல்லா டயருமே வந்து கழட்டி பவுடர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் புது டயர் பாருங்க எப்படி இருக்குது.
வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த பேட்டரிக்காக மட்டும்தான் வெயிட்டிங்கு. பேட்டரி வந்து பில்லு எங்கேயோ தொலைச்சிட்டு இருக்கிறாங்க, பில்லு கிடைக்கல. சரி அந்த டேட் மட்டும் சொன்னால் போதும் அப்படின்னாங்க. சரி அந்த டேட்டு ஞாபகப்பட்டு இப்போ சொல்லணும்னா அவர் இந்த எலக்ட்ரிஷியன் எங்கேயோ போயிருக்காரு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா சொல்லிவிட்டு பேட்டரி கொண்டு போய் மாற்றுவாங்களா இல்லை சார்ஜ் பண்ணி கொடுப்பாங்களான்னு சொல்லி தெரியல. ஒரு பேட்டரி மட்டும் சார்ஜ் இறங்கிட்டு இருக்குங்க. கிளச்சு கீழ்கிட்டு மாற்றியாச்சு. பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் வேலை முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச மாதிரி கிளம்புவோம். பேட்ரி பார்த்தீங்கன்னா அது போயிடுச்சு அடங்குது. அது கம்பெனியில் கொண்டு போய் கொடுத்ததுக்கு ஒரு வாரம் ஆகும் அது வர்றதுக்கு அப்படின்ட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேக்க எலக்ட்ரிஷியனே ஒரு வேறு பேட்டரி போட்டு ஆல்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை எடுத்துட்டு தான் இப்போ கிளம்பணும். சரி பில்லு கொடுத்துட்டு இப்போ இங்கேருந்து கிளம்பலாம்னு சொல்லிட்டுங்க. பார்த்தீங்களா, இது ஒரு பேட்ரி, அந்த பக்கம் ஒரு பேட்ரி, ரெண்டு பேட்டரியும் வேறு வேறு தான். என்ன பண்ணுறது?
சரிங்க நண்பர்களே, இங்கேருந்து நம்ம கிளம்பியாச்சு சங்ககிரிலேருந்து. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.